வந்துட்டு பாத்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு காலைல வந்துட்டு மார்னிங் ஆக்டிவிட்டி வந்து போயிருந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறது வந்துட்டு என்னன்னா, இந்த வீட்டை Bigg boss வீட்டை விட்டு வெளில போனதுக்கப்புறம் இவங்க கூட எல்லாம் நான் கான்டாக்ட் வச்சுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு பேர்த்த சொல்லணும். இவங்க கூட நான் சுத்தமா வந்துட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் கூட வந்துட்டு நான் கான்டாக்ட் வச்சுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ரெண்டு பேர்த்த சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு எல்லாமே சொல்லியிருந்தாங்க. இதுல மோஸ்ட்லி ஃபர்ஸ்டா மெஜாரிட்டியா வந்துட்டு யாருக்கு வந்துருதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு Jeffry தான் வந்துருந்துச்சு. என்ன பாத்தீங்கன்னா வந்துட்டு Jeffry வந்துட்டு எல்லாத்துக்குமே பழகுறான். இருந்தாலும் வந்து அந்த ஜோனுக்குள்ள இருக்கான், அந்த ஒரு 4 பேர் ஜோனுக்குள்ள இருக்கான். இருந்தாலும் எல்லாத்துக்குமே வந்துட்டு Jeffry வந்துட்டு பிடிக்கும். Tharshika இருந்தா, Pavithra அண்ட் Anshitha எல்லாத்துக்குமே வந்துட்டு தம்பி தம்பி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு Jeffry வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்துட்டு Jeffry வந்துட்டு கிட்டத்தட்ட 6-7 ஓட்டு என்னமோ விழுந்துச்சுன்னு நினைக்கிறேன். இவன் வந்து வெளியில போனதுக்கப்புறம் வந்துட்டு நான் அவங்க கூட ரொம்ப கான்டாக்ட் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இது வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு அன்சிதாக்கு வந்துட்டு 4 ஓட்டு விழுந்துச்சு. அடுத்து Pavithra க்கு 3 ஓட்டு விழுந்துச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு இவங்க கூட நான் வெளியில கான்டாக்டே வச்சுக்க மாட்டேன், இவங்க கூட எல்லாம் வந்துட்டு சுத்தமா வச்சுக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல வந்துட்டு செம்மையா வந்துட்டு பயங்கரமான ஒரு மனம் உடைஞ்சு அழுதுது. அது சுத்தமா வந்துட்டு அவங்களால தாங்கிக்க முடியாம அழுதுகிட்டு இருந்ததெல்லாம் வந்துட்டு பார்க்க முடிஞ்சுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு யாருன்னு பாத்தீங்கன்னா Pavithra, Manjari அண்ட் சௌந்தர்யா இவங்க 3 பேருமே வந்துட்டு இந்த ஒரு லிஸ்ட்ல வந்து இருந்தாங்க. நான் இவங்க கூட எல்லாம் போயிட்டு நான் வந்துட்டு கான்டாக்டே சுத்தமா வச்சுக்க மாட்டேன் அப்படிங்கிறது. அது மோஸ்ட்லி வந்துட்டு Manjari தான் வந்துட்டு எல்லாருமே டார்கெட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. நான் அவங்களை கான்டாக்டே வச்சுக்க மாட்டேன் அப்படிங்கிறது மோஸ்ட்லி வந்துட்டு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு Manjari தான் வந்து அதிகபட்சம் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து அதுக்கு சப்போர்ட்டா வந்துட்டு நம்ம முத்துக்குமார் வந்துட்டு அவர் ஒரு கருத்தை வந்துட்டு சொல்லியிருந்ததா இருக்கட்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு அன்சிதாக்காவை செம்மையா உடஞ்சி அழுத நம்ம ஆர்ஜி ஆனந்தியா இருக்கட்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Manjari ரொம்ப உடஞ்சி அழுததா இருக்கட்டும். இருந்தாலும் ஆர்ஜி ஆனந்தி எதுக்கு தான் Anshitha காண்டி அழுதாங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. ஏன்னா அவங்க வந்துட்டு Anshitha வந்துட்டு என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Manjari தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் பண்ணாங்க. அவங்க வந்துட்டு அவங்க சொல்லும் போதே வந்துட்டு கதறி அப்படியே ஒரு மாதிரி அப்படியே உடஞ்சிட்டாங்க. சொல்ல போனா அந்த ஒரு உடஞ்சி அந்த ஒரு ஃபீலே இல்லாத மாதிரி வந்துட்டு அப்படியே அவங்க பாட்டுக்கு கண்ணீர் விடுறாங்க. அதுக்கு சப்போர்ட்டா வந்துட்டு நம்ம முத்துமார் வந்துட்டு அவங்க வந்துட்டு ஃபுல்லா எல்லாரும் நெகட்டிவ் நெகட்டிவ்னு சொல்றீங்க, ஆனா வந்து அவங்க பாசிட்டிவ் வரைக்கும் நீங்க பார்த்தது கிடையாது, அவங்க பாசிட்டிவ் நெகட்டிவ் விட இன்னும் பெருசா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க நம்ம Manjari க்கு சப்போர்ட்டா வந்துட்டு நம்ம முத்துக்குமார் வந்துட்டு வந்து பேசுனதை வந்து பார்க்க முடிஞ்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு ரொம்ப உடஞ்சி அழுதாங்க. மோஸ்ட்லி வந்துட்டு ரொம்ப வெளியில அந்த ஒரு Bigg boss ஹவுஸ்ல பாத்தீங்கன்னா முத்து வந்துட்டு Manjari க்கு வந்துட்டு ஏன் சப்போர்ட் பேசுறாங்கன்னா ஃப்ரெண்டு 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மேக்ஸிமம் வந்து சொல்றாங்க. இப்போ வந்துட்டு அந்த ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு முத்துக்குமார் வந்துட்டு Manjari வந்து சப்போர்ட் பேசுறாங்க, அதனால ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து Bigg boss உள்ளுக்குள்ளேயே வந்துட்டு 4 பேர் ஃப்ரெண்டா இருக்காங்க. இவனுக்கு நான் வருது, அவனுக்கு நான் வருது, இவனுக்கு நான் வருது. யாரு பாத்தீங்கன்னா நம்ம புள்ளி gang, Jackqulin, Soundarya and Ryan and Jeffry 4 பேரும். இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸா தெரியல அப்படிங்கிற சுத்தமா தெரியல. அதான் Anshitha பேசுனதாலும் ரொம்ப வந்துட்டு எனக்கே பார்க்கும்போது ரொம்ப பாவமாயிடுச்சு. Manjari எல்லாம் பார்க்கும்போது அவங்க பேச பேச அப்படியே அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் அப்படியே வந்துட்டு அப்படியே போகுது. அவங்க கிட்ட அவங்க ஃபீலே இல்லாம வந்துட்டு அவங்க பேசாம அவங்க சொல்லிட்டு இருக்கிறத கேட்கறாங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு கண்ணீர் வர்றதை வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. இதான் வந்துட்டு மார்னிங் ஆக்டிவிட்டியோட ரிசல்ட். அண்ட் இது வந்துட்டு ரொம்ப சூப்பரா எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. மேபி வந்துட்டு ரொம்ப ஒரு எல்லாருமே உடஞ்சு அழுததையும் பார்க்க முடிச்சு. ஆர்ஜி ஆனந்தி, Anshitha அண்ட் அதுக்கப்புறம் Manjari இவங்கெல்லாம் உடஞ்சு அழுது முத்துக்குமார் சப்போர்ட் பேசுனது இதெல்லாம் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. அண்ட் இதான் வந்துட்டு மார்னிங் ஆக்டிவிட்டியோட ரிசல்ட். இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி Bigg Boss எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.